மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துல காலை வேளையில கூட உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா. இழந்து போனதை தேடவும். ஆண்டவர் எதை இழந்து போனார்? என்ன என்ன இழந்து போனார் என்று பார்க்கும்போது அவருக்கு எந்த குறைவுமே கிடையாது. அவர் சர்வலோகத்துக்கும் ஆண்டவர் மாத்திரமல்ல, அவர் பராக்கிரமம் நிறைந்த கர்த்தர், சர்வ வல்லமை உள்ளவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனா இழந்து போனதை தேட வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப இழந்து போனது யார் என்று பார்க்கும் பொழுது மனுஷராகிய நாம் மாத்திரம்தான் என்ன பண்ணியிருக்கோம், ஏதேன்ல இருந்து அந்த கீழ்ப்படியாமையின் நிமித்தம் செய்த பாவத்தின் நிமித்தம் அநேக ஜென்ரேஷன் உருவாகி இருந்தாலும் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டோம், அவரை விட்டு பின்மாறி போய்விட்டோம். அவர் நமக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் விட்டு இழந்து விட்டு நம்ம ஏதோ ஒரு வழியில ஜீவிக்கிறவர்களா இருக்கிறோம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார் என்று பார்க்கும்பொழுது இழந்து போனதை மீண்டும் அவர் வந்து தருவதற்காக. நம்ம என்னென்ன வாழ்க்கையில இழந்து போயிருந்தாலும் சரி, அவரிடத்துல மீண்டும் நம்ம ஒப்புரவாகும் பொழுது, ஆண்டவரிடத்துல மீண்டும் ஐக்கியப்படும் பொழுது, நம்ம என்ன வாழ்க்கையில இழந்து போயிருந்தாலும் அதை எல்லாவற்றையும் திரும்ப தர ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதோட மாத்திரமல்ல, நீங்க என்ன பிரச்சனையில பாடுகள் இருந்தாலும் உங்களை ரட்சிக்க, உங்களை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்து விட்டு, தன்னுடைய மேன்மையை துறந்து விட்டு, தன்னுடைய மகத்துவத்தை துறந்து விட்டு, சிலுவை பாடுகளை நமக்காக ஏற்றுக்கொண்டு நமக்காக மரணித்து நம்முடைய பாவங்களை மீட்பதற்காக, நம்மளுடைய நம்முடைய எல்லா அக்கிரமங்களிலிருந்து நம்மளை விடுதலையாக்குவதற்காக அவர் நமக்காக வந்தார் என்று பார்க்கிறோம். அதனால பிரியமானவர்களே, அவர் நம்மோட இருந்தா மாத்திரம்தான் இழந்து போன எல்லாவற்றையும் நம்ம மீட்க முடியும். இல்லை என்றால் நம்மால் எதையும் மீட்க முடியாது. ஆகையால் நம்ம அவரோட ஒப்புரவாகிற ஒரு வாழ்க்கைக்குள்ள ஒரு நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது நம்ம எப்பேற்பட்ட இழப்புகளை நம்ம சந்திருந்தா சந்தித்திருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மளை மீட்க, நம்மளை ரட்சிக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீர் இழந்து போனதை மீட்கவும் அப்பா ரட்சிக்கவும் வந்திருக்கிறீர் என்று பார்க்கிறோமே சுவாமி. அப்பா, நாங்கள் அநேக ஆசீர்வாதங்களை இழந்து விட்டோம். பிசாசின் பிடிகள்ல அப்பா கீழ்ப்படியாமை என்கிற பாவத்தின் நிமித்தம் அநேக பாவங்களுக்குள்ள ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அப்பா எங்களுக்குள்ள தொடர்ந்து வருகிற காரியங்கள்னால் நாங்கள் அநேக காரியங்களை இழந்து விட்டோம், அநேக ஆசீர்வாதங்களை இழந்து விட்டோம். ஆனால் இந்த தேவனாய கர்த்தர் எங்களுக்கு அப்பா ரட்சிப்பை தருவதற்கு, நாங்கள் இழந்து போனதை அப்பா நீங்கள் மீட்டு தருவதற்கு என் தேவனாய கர்த்தர் எங்களுக்காக மரித்தீர், எங்களுக்காக பலியானீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் அப்பா எந்தெந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் இழந்து போயிருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் தந்து எங்களை ஆசீர்வதித்து மீண்டும் உம்மோடு கூட எங்களை இணைந்து கட்டப்போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.